சோழ பேரரசின் விரிவாக்கம் முதலாம் இராஜராஜன் காலத்தில் தொடங்கியது. இதை நோட் பண்ணிக்கோங்க. சோழ பேரரசின் விரிவாக்கம் யாருடைய காலத்தில் தொடங்கியது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா முதலாம் இராஜராஜன் காலத்தில் தொடங்கியது. அப்புறம் பல்லவ அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சோழ அரசோட இணைக்கப்பட்டுடுச்சு. பாண்டிய அரசு சுதந்திர அரசாக இருந்த போதிலும் சோழர்களுக்கு கட்டுப்பட்டதாகவே இருந்தது. அதாவது பாண்டிய அரசு வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர அரசாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் சோழ அரசை ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதை கேட்டுக்கணும், அதன்படி செய்யணும். அந்த அதான் கட்டுப்பட்டு இருக்கிறதுனா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பட்டு இருக்கிறது. ஸோ பாண்டிய அரசு சுதந்திர அரசாகவே இருந்தாலும் சோழர்களுக்கு கட்டுப்பட்டதாக தான் இருந்துச்சு. முதலாம் ராஜேந்திரன் காலத்தில் சோழ பேரரசு மேலும் விரிவடைந்தது. அதாவது சோழ பேரரசு சோழ பேரரசுடைய விரிவாக்கம் எப்போ தொடங்குச்சுன்னா முதலாம் ராஜராஜன் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குச்சு. அதுக்கப்புறமா முதலாம் ராஜேந்திரன் காலத்திலேயும் சோழ பேரரசு விரிவாக்கம் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா விரிவடைந்தது. முதலாம் ராஜேந்திரன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாருங்க. சோழ பேரரசை விரிவடைய செய்யறதுக்காக முதலாம் ராஜேந்திரன் என்ன பண்ணாரு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். தனது படைகளை முதலாம் ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு இந்தியாவில் கங்கை நதி வரை நடத்தி சென்றார். மேலும் தனது கப்பற்படைகளை ஸ்ரீ விஜய சைலேந்திர அரசுக்கு எதிராகவும், அதாவது கடாரம், அதை அந்த பகுதி வந்து அவங்க வந்து கேடா அப்படின்னு சொல்லுவாங்களாட்டுக்குது. இந்த கடாரம்ங்கிறது எங்கே இருக்குன்னா இந்தோனேஷியாவில் ஒரு பகுதி மற்றும் ஸ்ரீலங்காவிற்கு எதிராகவும் அனுப்பி வைத்தார் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன் என்ன பண்ணிட்டாரு, அந்த சோழ பேரரசுடைய விரிவடைய விரிவாக்கத்துக்காக அவருடைய படைகளை வடகிழக்கு இந்தியாவின் கங்கை நதி வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்தி சென்றார். மேலும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அதனுடைய ஆப்போசிட் பகுதி, இது ஆப்போசிட் பகுதி ஸ்ரீலங்கா ஆப்போசிட் பகுதி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா இருக்குது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கப்பற்படைகளை வந்து அனுப்பி வைக்கிறார். எந்த அந்த கப்பற்படையை அனுப்பி வச்சார் இல்லையா இந்தோனேஷியாவுக்கு, அந்த பகுதியில் யார் ஆட்சி செஞ்சிருக்காட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸ்ரீ விஜய சைலேந்திர அரசு, சரிங்களா, அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பேர் கேடா. இவங்க வந்து நம்ம வந்து போன பிறகு கடாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்ரீ விஜய சைலேந்திர அரசுக்கு எதிராகவும் கடாரம், கேடா இந்தியா இந்தோனேஷியாவில் ஒரு பகுதி தான் இந்த கடாரம் அப்படிங்கிறது, மற்றும் ஸ்ரீலங்காவிற்கு எதிராகவும் அனுப்பி வச்சிருக்காரு. இதனால தான் முதலாம் ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கடாரம் கொண்டான், கங்கை கொண்ட சோழபுரம் இந்த மாதிரியெல்லாம் அழைக்கப்படுறார். கங்கையும் கடாரமும் கொண்ட சோழன் அப்படின்னு அழைக்கப்படுறார். கங்கையும் கடாரமும் கொண்ட சோழன் அப்படின்னு யார் அழைக்கப்படுறாங்க அப்படின்னா முதலாம் ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கப்படுறாரு. இந்த பட்டத்தை பெற்றவரும் முதலாம் ராஜேந்திரன் தான். கங்கையும் கடாரமும் கொண்ட சோழன். ஸ்ரீலங்கா சோழ பேரரசுடைய ஒரு மாகாணமாக சில பத்தாண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன் முதலாம் ராஜேந்திரன் படை அனுப்புனார். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிட்டார். ஆனால் அந்த வெற்றி சில பத்தாண்டுகளுக்கு இருந்தது. ராஜேந்திர சோழனின் பேரன் முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் கீழை சாளுக்கிய அரசரோடு மேற்கொள்ளப்பட்ட திருமண உறவுகள் மூலமாக பேரரசு மேலும் வலுப்படுத்தப்பட்டு ஒடிசாவின் எல்லை வரை பரவிச்சு. இப்போ முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் கீழே சாளுக்கிய அரசோட ஒரு திருமண உறவு வந்து மேற்கொண்டுட்டார். இப்போ என்னாச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் வீடு ஆயிடுச்சு. ஸோ பொண்ணு எடுத்திருக்கார். அப்போ அவங்களும் வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுடைய பகுதி எந்த அளவுக்கு விரிவடைஞ்சிருக்கோ இவங்க சோழருடைய செல்வாக்கோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பரவி இருக்குமா? அதனால் என்ன ஆயிடுச்சு, பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா வலுப்படுத்தப்பட்டு எது வரைக்கும் பரவிடுச்சு எல்லை அப்படின்னா ஒடிசாவின் எல்லை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லை பரப்பு பரவிடுச்சு. சோழர்கள் காலத்தில் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் சீனா உடனான வணிகம் பெருமளவில் விரிவடைஞ்சிருந்திருக்குது. யாருடைய காலத்தில்? சோழ காலத்தில் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் சீனா உடனான வணிகம் பெருமளவில் வந்து பார்த்தீங்கன்னா விரிவடைஞ்சிருக்கு. தமிழ் வணிகர்களோடு ஏற்பட்ட இடைவிடாத தொடர்புனால இந்திய பண்பாடு மற்றும் கலையின் செல்வாக்கு தென்கிழக்கு ஆசியாவில் பரவுச்சு. அதை கம்போடியாவில் உள்ள நேர்த்திமிக்க மிக பிரம்மாண்டமான அங்கோர்வாட் கோவில்களில் நாம் பார்க்கலாம். அதாவது நம்ம தமிழ் வணிகர்களோடு ஏற்பட்ட இடைவிடாத தொடர்பினால என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய பேச்சு வழக்கு நம்மளுடைய கலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அங்கேயும் பரவும் இல்லைங்களா? இந்த இந்திய பண்பாடு மற்றும் கலையின் செல்வாக்கு தென்கிழக்கு ஆசியாவில் பரவுச்சு. ஸோ அந்த தென்கிழக்கு ஆசியா அது பரவுச்சு இல்லையா? ஸோ அந்த அதை அந்த அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பரவி இருக்கு நம்மளுடைய பண்பாடு இந்த இடத்துல அப்படிங்கிறத கம்போடியாவில் உள்ள நேர்த்திமிக்க பிரம்மாண்டமான அங்கோர்வாட் கோவில் மூலம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியுது. சரி, நம்ம ஆளுங்க இங்கேயே வந்து இருந்திருக்காங்க, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் இங்கேயே இருந்திருக்கு, இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாயலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கம்போடியாவில் இருக்க நேர்த்திமிக்க மிக பிரம்மாண்டமான அங்கோர்வாட் கோவிலில் நம்ம பார்க்க முடியுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கில் சோழ பேரரசுடைய விரிவாக்கம். சோழ பேரரசு எப்படி எப்படியெல்லாம் வந்து விரிவடைஞ்சது அப்படிங்கிறத நம்ம இந்த இதில் பார்த்தோம்.